திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் அதோமுகம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். திருச்சிற்றம்பலம். அண்டமுடு என் திசை தாங்கும் அதோமுகம், கண்டம் கருத்த கருத்தறிவார் இல்லை, உண்டது நஞ்சென்று உரைப்பர் உணர்விலோர், வெண்தலை மாலை விரிசடையோர்க்கே. இறைவனுக்கு அதோமுகம் அமைந்த காரணத்தை பற்றி சொல்லுது இந்த பாடல். வெண்மையான தலைமாலை அணிந்த விரிந்த சடையை உடைய சிவபெருமானுக்கு இந்த அண்டங்களையும் திசைகளையும் தீமை நேராதபடி காக்கக்கூடிய முகம்தான் இந்த அதோமுகம். அதனுடைய கழுத்து கருத்த காரணத்தை அறிந்தவர்கள் யாரும் இல்லை. அவர் உண்டது நஞ்சு, அதனால் கருத்தது அப்படின்னு சொல்லுவாங்க அறிவில்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதோ முகம் பிரகிருதி மாயில் தொழில்படுத்த விரும்பிய பெருமான் மேற்கொண்ட அந்த அதோ முகம் இந்த உலகங்களுக்கு எந்த வகையான இடையூறுகளும் நேராதபடி அவர் கண்டம் கருத்தாரே அன்றி நஞ்சு உண்டதால் அல்ல என்பதையும், இந்த மூவகையான உயிர் வர்க்கம் சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று வகையான உயிர் வர்க்கங்கள் தான் பால்கடலுக்கு ஒப்புமையாக சொல்கிறாரு. அந்த நல்வினை தீவினை என்பது தேவர்களும் அசுரர்களும் அவங்க தன்முனைப்போட அந்த ஆன்ம போதத்தோட செஞ்ச அந்த பால்கடலை மந்திர மலையை நட்டு கடந்தது வந்து இந்த பாசஞானமாகிய அமுதம் திரளணும், அந்த அமுதம் பாசஞானம் பெற வேண்டி கடைஞ்ச மாதிரியும், இந்த ஆணவத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய அஞ்ஞானம், மோகம், மதம், ஆச்சரியம் இதையெல்லாம் நஞ்சு, அந்த நஞ்சை இறைவன் விழுங்கிட்டார் அப்படின்னு சொல்லி தான் இந்த பாடலில் சொல்லப்படுது. அதாவது இறைவனை மறந்து எப்படி அவங்க பாற்கடலை கடையும் பொழுது நஞ்சு ஏற்பட்டதோ அது மாதிரி இந்த உயிர்களும் அது செஞ்ச நல்வினை தீவினைகள் காரணமாக தன்முனைப்போட செய்யக்கூடிய அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த மதம் ஆச்சரியம் அந்த குணங்கள், தீய குணங்களை இறைவன் தன்னோட விழுங்கி தொண்டையில் அடைச்சிக்கிறாரு அப்படிங்கிறது தான் இதனுடைய தத்துவ கருத்தாக சொல்லப்படுது.
திருப்பாற்கடல் என்பது இந்த உயிர்கள் வாழ்வதற்காக சிவபெருமான் திருவருளால் கொடுக்கப்பட்ட தனுகரண புவன போகங்கள் எல்லாம். இதை பாற்கடலை கடையிறது மாதிரி சிவனை மறந்து யான் எனது என்ற செருக்கோட இந்த வானவர்கள் தானவர்கள் என்று சொல்லக்கூடிய இருவினை நல்வினை தீவினைகளால் அந்த கடைய முயற்சி பண்ணும்பொழுது ஏற்பட்ட நஞ்சு என்பது சிவபெருமானை மறத்தலாகிய குற்றம். அதுவே கரை. அந்த கரையை அந்த குற்றத்தை ஏற்றுக்கொண்டதே கண்டம் கருத்ததாகும். இதுதான் உண்மையான கருத்து அப்படின்னு சொல்லி இந்த பாடல் காமிக்க. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல் திருச்சிற்றம்பலம். செய்தான் அறிவன் செழுங்கடல் வட்டத்து பொய்யே உரைத்து புகழும் மனிதர்கால் மெய்யே உரைக்கில் விண்ணோர் தொழச்செய்வன் மைதாழ்ந்து இலங்கு மணிமிடற்றோனே. இந்த உலகத்தை படைத்த இறைவன் அறிவான் எல்லாத்தையும். செய்தன் அறிவன் செழுங்கடல் வட்டத்து, அந்த கடல் சூழ்ந்த இந்த நில உலகத்தில் பொய்யே உரைத்து புகழும் மனிதர்கள், பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய மக்களே, நீங்கள் மெய்யே உரைக்கில் விண்ணோர் தொழச்செய்வன். உண்மையை உரைப்பீர்களானால் உங்களை விண்ணோர்களும் வந்து வணங்க செய்யும்படி உயர்த்துவான். அந்த மைதால் திலங்கு மணிமிடற்றான், கண்டத்தில் கருமை நிறத்தை இருக்கக்கூடிய பெருமான். அதாவது இந்த உலகத்தில் செத்து பிறக்கின்ற இந்த தேவர்களை எல்லாம் முதல்வன் என்று பொய்யாக புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காமல் உண்மையை உணர்ந்து ஒழுவீர்களானால் நீங்களும் தேவதேவர்களாக விளங்கலாம் என்று சொல்கிறார். அதுவும் அது பிரகிருதி மாயா புவன வாசிகளான ஆண்மக்களை அதோ முகம் கொண்டு காப்பதை இந்த மந்திரம் சொல்லுது. இதே கருத்தை நம்ம அப்பர் பெருமான் சொல்கிறாரு. முழுத்தழல் மேனி தவள பொடியன் கனக குன்றத்து எழில் பரஞ்சோதியை எங்கள் பிரானை இகழ்ந்தீர் கண்டீர் தொழப்படும் தேவர் தொழப்படுவானை தொழுத பின்னை தொழப்படும் தேவர் தம்மார் தொழுவிக்கும் தன் தொண்டரையே அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமான் சொல்கிறார். இறைவன் சிவபெருமானையே முழு முதல் கடவுள் அப்படின்னு சொல்லி வணங்கக்கூடியவங்களை மற்ற தேவர்கள் எல்லாம் அவங்கள வணங்க வைக்கக்கூடிய பெருமையை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.